வணக்கம், Chockalingam Malayappan, director, Prakala Wealth Private Limited. நாளைய தினம், அதாவது சனிக்கிழமை மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி காலை பதினோரு மணி அளவில் வந்து நம்ம கார்த்திக் ராஜ் லக்ஷ்மணனோட ஒரு நேர்காணல் வச்சுருக்கோம். இன்னும் YouTube live. Karthik Raj Lakshmanan வந்து யூடிஐயில் ஃபண்ட் மேனேஜராக இருக்கார். நம்ம தமிழ்காரரு, நல்லா தமிழ் பேசுவார். I assure you. Last time இன்னும் ஒரு இன்டர்வியூ பண்ணையில் வந்து அவங்க தமிழில் பேசுகிறோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் இங்கிலீஷ் கலந்து அதிகமாக இருந்தது. அவ்வாறு அல்லாமல் தமிழில் ஃபுல்லாக அவர் பேசுவார். ஸோ இது எதை பற்றிலாம் பேச போகிறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் நம்ம கரண்ட்டாக உள்ள ட்ரேடு வாரு, அமெரிக்கா இந்தியாவுக்கு, சாரி, அமெரிக்கா சைனாவுக்கு போய்கிட்டு இருக்க trade war, India trade deal, trade negotiation, bilateral talks, இப்போ ரைட் now போய்கிட்டு இருக்கக்கூடிய இண்டோ பாக் டென்ஷன்னு, வார் வரலாம் அல்லது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டென்ஷனில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. Next one year, three year, five year time ஃப்ரேமில் மார்க்கெட்ஸ், ஈக்விட்டி மார்க்கெட் அவுட்லுக் எப்படி இருக்கும், plus small cap, mid cap, large cap comparative valuation எப்படி இருக்குது, இப்போ கரண்ட்டாக எந்த கேட்டகரியில் முதலீடு செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி இது எல்லாத்தையும் பற்றி பேசுவார். இன் அடிஷன் டு that, யூடிஐலேருந்து ஒரு மல்டி கேப் ஃபண்ட் என்எஃப்ஓ வர்றாங்க, அதை பற்றின டீட்டெயில்ஸையும் பேசுவோம். So I request you to participate. இந்த வீடியோவுக்கு கீழே நாளைக்கு யூடியூப் லைவ்னுடைய லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ நாளை காலை பதினோரு மணிக்கு, சனிக்கிழமை, அதாவது மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி. See you in YouTube Live. நன்றி.